இன்றைய மன்னா சங்கீதம் 38:15 வசனம். சங்கீதம் 38:15. கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். தாவீது இந்த சங்கீதத்துல ஒரு நம்பிக்கையோடு ஒரு விசுவாசத்தோடு இதை பாடியிருக்கிறார். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். தாவீது காத்திருந்த ஒரு மனுஷன் என்று அநேக முறை தியானித்திருக்கிறோம். அநேக அற்புதங்களுக்காக, வாக்குத்தத்தங்களுக்காக, நன்மைகளுக்காக காத்திருக்கிற நாமும் தாவீதை போல ஒரு விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். தாவீதுக்கு எப்படிப்பட்ட விசுவாசம் இருந்ததாம்? நீர் மறு உத்தரவு கொடுப்பீர், நீர் என் ஜெபத்துக்கு பதில் தருவீர். இந்த காத்திருக்கிற வேலையில கூட விசுவாசத்தோடு இருங்க. அவர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் எல்லா ஜெபத்துக்கும் பதில் தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பீர் என்று விசுவாசத்தோடு காத்திருக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இந்த காத்திருக்கிற நாட்கள்ல உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும், உம்முடைய நன்மைகளினால் நிரப்பும், உம்முடைய கிருபையினால் முடிசூட்டும். ஆண்டவரே, அவங்களுக்கு வேண்டிய அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நடப்பதாக, நன்மைகள் நடப்பதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா சோர்வுகளையும் நீக்குவீராக. எல்லா ஜெபத்துக்கும் பதில சீக்கிரமாய் தாங்க ஆண்டவரே. எவ்வளவு காலம் காத்திருப்பதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஆண்டவரே சீக்கிரத்திலே நீர் பதில் தரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.